GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான்.
தென்காசி மாவட்டம் பழங்கோட்டை அருகே உள்ள காமாட்சிக்குளம் மண்பாதையில் நவம்பர் 28ஆம் தேதி இரவு நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த ஆசிரியர் சுதந்திரகுமார் என்பவர் மர்ம நபர்களால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை மாரியப்பன் கோவில் தெரு பின்புற CR colony குடியிருப்பைச் சேர்ந்த இவரது கொலைக்கான காரணம் என்ன? 7 ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட திருமண பிரச்சனை தொடர்பான பழிவாங்கல் சதியா? இது போன்ற கேள்விகளுடன் குருவிக்குளம் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவ இடத்தில் கிடந்த மது பாட்டில்கள் மற்றும் 100 மீட்டர் தொலைவில் நின்ற இருசக்கர வாகனம் ஆதாரங்களாக மாறியுள்ளன. கடந்த 28ஆம் தேதி மாலை 5:30 மணியளவில் சுதந்திரகுமார் தனது CR colony வீட்டை விட்டு வெளியேறி பழங்கோட்டை கிராமத்திற்கு செல்லும் வழியில் உள்ள காமாட்சிக்குளம் மண்பாதையில் நடைபயிற்சி செய்தார். அப்போது இருட்டு நிழலில் மறைந்திருந்த 2-3 மர்ம நபர்கள் அரிவாளுடன் தாக்கி அவரது உடலை சரமாரியாக வெட்டி கொன்று தப்பி ஓடினர். உள்ளூர் மக்கள் இரவு 8 மணியளவில் சம்பவத்தை கண்டறிந்து குருவிக்குளம் போலீஸ் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சுதந்திரகுமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் உடலில் 10க்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள், கழுத்து மற்றும் மார்பு பகுதியில் ஆழமான தாக்குதல்கள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சுதந்திரகுமார் திருப்பூரில் ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்தவர். கடந்த 4 மாதங்களுக்கு முன் ஆசிரியர் தகுதி தேர்விற்கு தயாராகுவதற்காக வீட்டிற்கு வந்து தங்கியிருந்தார். தஞ்சாவூர் மாவட்டம் தொண்டைமான் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்த சுதந்திரகுமார் சில நாட்களில் பிரிந்து விட்டதாகவும் 7 ஆண்டுகளுக்கு முன் டைவர்ஸ் ஆகியதும் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. இந்த திருமண பிரச்சனை காரணமாக பழிவாங்கல் இருக்கலாம், முன்னாள் மனைவியின் உறவினர்கள் அல்லது உள்ளூர் தொடர்புகள் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என குருவிக்குளம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன் கூறினார். சம்பவ இடத்தில் கிடந்த 5 மது பாட்டில்கள் போதைப் பொருள் சதியை சுட்டி காட்டுகின்றன. மேலும் 100 மீட்டர் தொலைவில் நின்ற இருசக்கர வாகனத்தின் பதிவு எண் ஆய்வு செய்யப்படுகிறது. CCTV கேமராக்கள் இல்லாத மண்பாதை என்பதால் அருகில் உள்ள கிராம சாலைகளின் கேமராக்களை ஆய்வு செய்கின்றனர் போலீசார். தென்காசி மாவட்ட சூப்பரிண்டென்ட் சுரேஷ்குமார் முழு அளவில் விசாரணை நடக்கிறது. சுதந்திரகுமாரின் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், முன்னாள் மனைவி ஆகியோரிடம் விரிவான விசாரணை நடத்தப்படும். சம்பவ இடத்திலிருந்து கிடைத்த ஆதாரங்களை ஃபாரன்சிக் டீம் ஆய்வு செய்கிறது என தெரிவித்தார். சுதந்திரகுமாரின் மனைவி மற்றும் உறவினர்கள் அவர் எவருக்கும் எதிரானவர் அல்ல. திருமண பிரச்சனை 7 ஆண்டுகளுக்கு முன் முடிந்தது. இது யாருடைய பழிவாங்கலோ என காவல்துறையிடம் கூறியுள்ளனர்.
இப்பகுதியில் இது போன்ற மர்ம கொலைகள் அரிதாக இருந்தாலும் சமீப காலங்களில் சொத்து தகராறுகள், தனிப்பட்ட பழிவாங்கல்கள் காரணமாக அரிவாள் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. உள்ளூர் மக்கள் பீதியடைந்துள்ளனர். பழங்கோட்டை கிராம தலைவர் முருகேசன் கூறுகையில், இந்த மண்பாதை இரவு நேரங்களில் ஒளி இல்லாமல் இருக்கும். இனி காலை மட்டும் நடைபயிற்சி செய்யலாம். போலீசார் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்றார். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட கொலையாளிகளான 28 வயதான அஜித்குமார், 17 வயது சிறுவன் ஒருவனும் கைது செய்யப்பட்டுள்ளான். இருவரிடமும் தீவிர விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் உண்மை வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.